Sri Kamala Jothida Kalangiyathilindu சாந்தி ஜோதிடர். அதாவது நம்ம நட்சத்திரங்களை பற்றி கொஞ்சம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம நட்சத்திரத்துக்கும் நமது வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு. அத அதாவது நட்சத்திரங்கள் இருபத்தேழு மட்டுமே நமது பூமி பலமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ராசி மண்டலத்துல அந்த நட்சத்திரங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? உலகில் எந்த ஒரு உயிரினமோ பொருட்களோ அசையும் அசையாத யாவுமே தங்களுக்குள் ஒன்பது விதமான தன்மைகளை உடையதாக இருக்கும். அவை ஆளும் தன்மை நவகிரகங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அது அதுதான் அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள். சரியா? அதாவது நமது அண்டத்தில் உள்ள கோள்களை விட நமது சூரியனை விட பன்மடங்கு ஆற்றல் பெற்றவை இந்த நட்சத்திரங்கள். அப்போ தன் இருப்பிடத்தில் சஞ்சரிக்கும் கிரக இயல்பை முற்றிலும் மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவை இந்த நட்சத்திரங்கள். அப்ப அந்த நட்சத்திரத்துக்கும் நம் வாழ்க்கைக்கும் மெரு நெருங்கின தொடர்பு உண்டு. அதாவது இப்போ வந்து பார்த்துக்கோங்களேன், பனிரெண்டு ராசி, நட்சத்திரங்கள் இருபது, கிரகங்கள் ஒன்பது, இவை மூன்றும் இணைந்ததே ஒரு மண்டலம், நாற்பத்தி எட்டு நாட்கள். சரிங்களா? அப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நூத்தி எட்டு பாதங்கள் உண்டு. அப்ப இந்த நூத்தி எட்டு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையிலே நம்மளோடு நெருங்கிய தொடர்பு, நம்மளை அறியாமலேயே நம்மளுடன் நெருங்கிய தொடர்பு உடையது இந்த நூத்தி எட்டு. சரிங்களா? அப்ப ஒண்ணு இல்லை, இப்போ நூத்தி எட்டு வாழ்க்கைக்கும் நம் வாழ்க்கைக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்குது? சூரியனுடைய விட்டத்தின் அளவை விட நூத்தி எட்டு மடங்கு நம் பூமி பெரியது. சந்திரனின் விட்டத்தை விட நூத்தி எட்டு மடங்கு தொலைவில் நம் பூமி இருக்கிறது. அதே மாதிரி உடலின் சக்தி நாடிகள் நூத்தி எட்டு, அர்ச்சனை நூத்தி எட்டு, நமது வேதத்தில் நூத்தி எட்டு உப நிமிடங்கள் இருக்கிறது. சைவ வைணவ திருத்தங்கள் நூத்தி எட்டு, இறைவனை போற்றி துதிக்கும் நாமங்கள் நூத்தி எட்டு. அதாவது சீக்கிய மத ஆடையில் ஒரு முடிச்சிருக்கும், அந்த மூ முடிச்சினுடைய எண்ணிக்கை நூத்தி எட்டு. புத்த சமய பிரிவு நூத்தி எட்டு, ஜபமாலை நூத்தி எட்டு, வர்மக்கலையின் படி உடலில் நூத்தி எட்டு புள்ளி நம்ம இதுல இருக்கு. ஜீவ நாடி நூத்தி எட்டு, மனித மனதின் ஆசைகள் நூத்தி எட்டு, தில்லை அம்பலத்தாரின் சரணங்கள் தாளம் கரணங்கள் தாளங்கள் நூத்தி எட்டு, ஐயப்பனின் சரணகோவை நூத்தி எட்டு, சிவனின் சிவ தாண்டங்கள் நூத்தி எட்டு, கலச ஸ்தாபனம் நூத்தி எட்டு, ருத்ராட்ச மாலை நூத்தி எட்டு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க, நிறைய போலாம். சித்தர்களுடைய எண்ணிக்கை நூத்தி எட்டு, இப்படி நிறைய இருக்கு. அதாவது காரைக்குடியில பிள்ளையார்பட்டின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த பிள்ளையார்பட்டி பிள்ளையாருக்கு நூத்தி எட்டு விக்கிரகங்கள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திண்டுக்கல் குளக்கரையில ஒரு ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு பேரு நூத்தி எட்டு. ஆஹ் அதை அது மட்டுமாங்க, நம் உயிரை காக்கும் அரசின் மருத்துவ ஊர்தி நூத்தி எட்டு. பாத்தீங்களா? அப்ப நூத்தி எட்டு என்பது நம்மளை அறிந்தோ அறியாமலோ நம்ம வட நடைமுறையில நம்ம வாழ்க்கையில ஒன்றிய ஒரு ஒரு இதாக நம்ம மாறி விடுகிறது. அதாவது அண்ட சராசர இயக்கமே நட்சத்திரங்களின் நூத்தி எட்டு பாதங்கள் வழியாதான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது நூத்தி எட்டுன்னு எடுத்துக்கங்களேன். ஒன்னு என்பது இறை சக்தி, ஜி ஜீரோ என்பது ஆன்மா, எட்டு என்பது அஷ்ட திசைகள். அப்ப அந்த நூற்றி எட்டு நூத்தி எட்டு நட்சத்திர பாத சாரத்தின் வழியாக நம்ம வந்து நம்மளுடைய விதி மதி கதி என்ற தத்துவத்தில் இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது விதி என்றால் நட்சத்திரங்கள், மதி என்றால் பன்னிரு ராசிகள், கதி என்றால் நவ கிரகங்கள். அப்போ நூத்தி எட்டு அப்படிங்கிறது நம் வாழ்க்கைக்கும் நம்மளுக்கும் நெருங்கிய தொடர்பை ஏற்படக்கூடிய நட்சத்திரங்களின் மொத்த பாதங்கள். அப்ப நட்சத்திரம் தான் நம்மளுக்கு நன்மையா தீமையா என்பதை தீர்மானம் பண்ணி நம் வாழ்க்கையை நல்வழி நடத்தக்கூடிய அமைப்பு அந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கு. நட்சத்திரங்களை வழிபாடும் போது அதற்குரிய ஸ்தலம் இறைவனுடைய வழிபாட்டை செய்தால் நம்மளுக்கு தீமை அழகி நன்மை ஏற்படும் என்பது விதி. அதனால எல்லாருமே நான் இனி ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு நட்சத்திரம் அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு வீடியோ கொடுக்குறேன். உங்க உங்க நட்சத்திரத்துக்கு என்ன பலனோ அதை அறிந்து அதுபடி நடந்தால் உங்கள் வாழ்க்கை எப்பவுமே இன்பமயம். ஓம் நமச்சிவாயம்.